நன்றி ராஜா, இயேசு ராஜா. சொல்லுங்க, நன்றி நன்றி
இயேசு ராஜா,
நன்றி நன்றி இயேசு ராஜா. எல்லாம் வாயை திறந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி இயேசு ராஜா,
அப்பதான் தூக்கம் வராது. இந்த அம்மா தூங்கிட்டாங்க வராது, சொன்னா தான் தூக்கம் வராது. உம்முன்னா கண்ணை மூடினா தூக்கம். ரேக்கவா பாவம், ரொம்ப நேரம் நல்ல ரக்க பாக்காத, எல்லா ரக்க பாக்க. ஏமே
இயேசு ராஜா.
துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு.
மடிய செய்தி தொடங்கி எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி.
சொல்லுங்க, அதை சொல்லுங்க. துதி செய்ய தொடங்கியதும் நமக்கு எதிரி யாரு? நம்ம மனதை தான் எதிரி.
ஆமென்.
அந்த மனதுல கவலை, அதான் எதிரி.
எதிரி.